ஒரு சூரியனை போல, ஒரு நிலவை போல, விண்மீன்களை போல வானவில் என்பது நிலைத்து இருப்பதில்லை. எப்போதோ வருவது, வருவது தெரியாமல் வருவது, பார்த்து கொண்டே இருக்கிற போது மறைந்து போவது. நம்ம பிசிக்ஸ் புக்ல படிச்சிருக்கோம், விப்கியார், இந்த 7 நிறங்கள் அந்த வானவில்லிலே மின்னுகின்றன. ஸ்பெக்ட்ரோமீட்டர் நீங்க படிக்கிற பிள்ளைகள் இருந்தா தெரியும், காலேஜ்ல ஸ்பெக்ட்ரோமீட்டர் ஒண்ணு கொடுத்து உயிர் எடுப்பாங்க. அதுல வந்து ஒரு ஒளி கீற்று போனா இங்க 7 கலர் வரணும். ஒரு நாள் எனக்கு வந்ததில்லை, யாருக்குமே வந்ததில்லை. ஒரே ஒரு நபருக்கு தான் உலகத்துல வரும். அவர் யாருன்னா லேப் அட்டெண்டர். அவருக்கு தெரியும் அந்த ஸ்பெக்ட்ரோமீட்டரை எப்படி வச்சா அவர் போற போக்குல பண்ணி கொடுத்துட்டு போவார். 7 நிறங்கள் ஒரு ஸ்பெக்ட்ரோமீட்டர்ல வச்சு கூட நமக்கு வரலையே, வாழ்க்கையில எங்க சார் 7 நிறம் வரப்போகுது நமக்கு? இந்த 7 நிறங்கள் 7 விஷயங்களை குறிக்கிறது. மனிதனுடைய 7ன்றது நம்முடைய பாரத தேசத்தினுடைய தர்மத்துல ரொம்ப முக்கியமான ஒரு எண். அது ஸ்வரங்கள் 7 தான். வாரத்தினுடைய கிழமைகளை 7 என்று தான் விவிலியம் வகுத்தது. 7 என்பது ரொம்ப முக்கியமான ஒரு எண். நிறங்கள் 7, நிறங்களும் ஸ்வரங்களும் 7 7 இருக்கிறது. எதை குறிப்பிடுகிறது என்றால் ஒவ்வொரு நிறத்துக்கும் ஒரு செய்தி உண்டு, ஏதோ ஒரு செய்தி இருக்கிறது. சிவப்பு, நீங்க படம் வரையறவங்களை கேட்டா சொல்லுவாங்க, ஓவியர்கள் இங்க யாராவது இருக்கீங்களான்னு தெரியல, ஓவியர்களை கேட்டால் சொல்லுவார்கள், சில நிறங்களை சிலவற்றுக்கு தான் உபயோகிக்க வேண்டும். எப்போதுமே சிவப்பு என்பது வறுமையை குறிக்கிற நிறம். வறுமை, சோகம், பசி, ஏதோ கைவிட்ட நிலை, இதை குறிப்பிடுகிற நிறம் வந்து சிவப்பு. மஞ்சள் குறிப்பிடுவது சுபிட்சம், ரொம்ப நல்லா இருக்கு, எல்லாம் மங்களமா இருக்கு, நம்ம அதை தானே யூஸ் பண்றோம் மஞ்சள். நீலம், it indicates distance, தூரத்தை சொல்லுவது. அது காலத்தின் தூரமாக இருக்கலாம், இடத்தின் தூரமாக இருக்கலாம். ஆனால் டிஸ்டன்ஸ் சொல்லுகிற நிறம் வந்து ப்ளூ. கிரீன், கிரீன் வந்து மகிழ்ச்சியை சொல்லுவது. எப்போது மகிழ்ச்சின்னா அது பச்சை தான். அதனால்தான் மணிரத்னம் அந்த பாட்டை வைக்கிற போது, ஆரம்பிக்கிற போதே பச்சை நிறமே பச்சை நிறமேன்னு தான் அந்த பாட்டை ஆரம்பிக்க. ஏன்னா மகிழ்ச்சியை சொல்லுகிற நிறம். இன்னும் சில கலாச்சாரங்களில் காதலை சொல்லுகிற நிறம் பச்சை. இன்னைக்கு பச்சை ட்ரெஸ் போட்டுருக்கலாம், அப்படி இப்படி திரும்பி திரும்பி பார்த்துக்கிறாங்க. காதலை சொல்லுகிற நிறம் பச்சை. வயலட், இண்டிகோன்ற ரெண்டு இருக்கு. இண்டிகோ என்கிற நிறம் வந்து கிட்டத்தட்ட மரணத்தை சொல்லுவது, அதாவது விலகி போவதை சொல்லுவது, காணாமல் போவதை சொல்லுவது.
வயலட் என்கின்ற நிறம் வாழ்க்கையை நாம் பார்க்கிற அந்த பார்வையை சொல்லுகிற நிறம். எப்படி பார்க்கிறோம் என்பதை அளவிடுகிற நிறம். ஓவியர்களை கேட்டால் சொல்வார்கள், ஒவ்வொரு நிறத்துக்கும் ஒரு கான்செப்ட் இருக்கு. இப்ப வாழ்க்கைன்றது அப்படித்தானே இருக்கணும். இப்ப புது வருஷத்தன்னைக்கு நம்ம ஊர்ல எல்லாம் வாழை இலை போட்டு மாங்காய் பச்சடி வச்சு கூடவே வேப்பிலையும் வைப்பாங்க. அது ஆந்திராவுல வந்து ரெண்டுத்தையும் ஒன்னா போட்டே பச்சடி செய்வாங்க. மாம்பழத்தையும் வேப்பம்பூவையும் ஒன்னாவே போட்டு பச்சடி செய்வாங்க. வாழ்க்கை இப்படிதான்டா இருக்கும். எப்பவுமே இனிக்காது, எப்பவுமே கசக்காது, எப்பவும் துவர்க்காது, எப்பவும் உப்பு கரிக்காது, எல்லாம் சேர்ந்திருப்பது வாழ்க்கை என்று சொல்லுவது போல நிறங்கள் ஏழு எதை சொல்லுகிறது என்றால் வாழ்க்கையில எல்லாம் சேர்ந்துதான் வரும். இந்த வானவில் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற தருணங்களை நோக்கி நாம் காத்திருக்கிற பாதையை நீங்கள் பாருங்கள் நண்பர்களே. எவ்வளவு சிக்கல்கள், எவ்வளவு சிக்கல்கள்.